ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கருவாடு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். வெறும் கருவாடு மட்டும் இல்லைங்க, கூடவே கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு அட்டகாசமாக இருந்தது இந்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கருவாடு குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆகிறதுக்குள்ளே தேவையான பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, இது ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய், 3 கத்திரிக்காய், புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு ஊற வச்சுக்கோங்க. இது ஊளி கருவாடுன்னு சொல்லி பேக்கெட்டில் வைக்கிற கருவாடு தாங்க வாங்கியிருந்தேன். ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இப்போது மண் சட்டி ஹீட் ஆனதும் ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு வைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக சீரகமும் போட்டுக்கலாம். அடுத்ததாக நறுக்கி வச்ச பூண்டு ஒரு 10 பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 வெந்தயம் போல் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சி நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு 2 நார்மல் சைஸ் தக்காளி நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், நல்லெண்ணெயிலே வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணங்க வணங்க ஃப்ளேவர் சூப்பராக வருது. இப்போது அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் ஒரு முருங்கைக்காவும் 3 கத்திரிக்காவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே பரட்டி விடுங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1.25 டீஸ்பூன், நீங்கள் உங்கள் காரத்தை அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மசாலா பொருட்களை ஆட் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த காய்கறிகள் வெந்து வரதுக்குள்ளே நம்ம தேங்காவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கால் முடிக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும் தேங்காய். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு, காய்கறிகளும் நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 டைம் நார்மல் வாட்டரில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அப்போ தான் இந்த கருவாடு சுத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அடுத்தது நம்ம ஊற வச்சுருக்கிற புளியும் கரைச்சி இது கூடவே ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாம் ஒரு 5 நிமிஷம் கருவாடு சுடுதண்ணியில் வேக வச்சதுனால கருவாடு நல்லா சாஃப்ட் ஆயிருங்க, சீக்கிரம் வெந்து வந்துடும். அதில் இருக்கிற அழுக்கும் கூட வந்துடும். அதனால தான் கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் ஊற வைக்கிறது. இப்போது இதெல்லாம் நல்லா கொதித்து குழம்பு நல்லா கெட்டியாக வரணுங்க. தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதை நல்லா இப்போது வேக வைக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்துச்சுன்னா நம்மளுடைய கருவாடு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் வெந்து வந்துடும். குழம்பும் நல்லா திக்காக வந்துடுங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவிட்டு குழம்பை இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இது மண் சட்டிங்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிச்சிட்டே தாங்க இருக்கும். இன்னும் குழம்பு நமக்கு திக்காயிடும். அதனால் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குதுன்னு. கருவாடு பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பு சாப்பிட்லாங்க. கருவாடை வாசம் இதில் அடிக்கவே அடிக்காது. கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டதுனால நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.